வெல்கம் டு அபூர்வாஸ் நலவாகம் இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்ட்டான அதே சமயத்தில் ரொம்பவே ஹெல்தியான ஒரு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ஸ்டஃப்டு சப்பாத்தி தான் பார்க்க போகிறோம் இதுக்கு நீங்கள் பெருசாக சைட் டிஷ் எதுவுமே செய்ய தேவையில்லை அப்படியே சாப்பிட்லாம் சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கனாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும் தயிர் பச்சடியோடு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் வாங்கப்பட்ட சுவையான காலிஃப்ளவர் ஸ்டஃப்டு சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் அதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிருக்கேன் அதை இப்போ பூச்சி புழுவெல்லாம் அப்போ தான் போகும் இப்போ கழுவி எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவர் இந்த மாதிரி லைட்டாக காய் வரிசி வரலாம் நல்லா பூ போல் திருவி எடுத்துக்கோங்க இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பூ போல் துருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் இப்போ தான் துருவி வச்சுருக்கிற காலிஃப்ளவரில் கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க எல்லாத்துலேயும் நல்லா உப்பு படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும் அப்போ தான் தண்ணி விட்டு வரும் இப்போ இதில் ரெண்டு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பால் கோதுமை மாவு சேர்த்து வச்சுருக்கேன் அது கூடவே ரெண்டு கப் கோதுமை மாவுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க நீங்கள் கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும் இப்போ கடலை மாவு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க இப்போ இந்த எண்ணெய் உப்பு கடலை மாவு கோதுமை மாவு எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு டே சேர்த்துடாமல் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பருமெல்லாம் எவ்வளோ சாஃப்டாக பிசஞ்சு எடுத்து வச்சிருக்கன்ட்டு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசஞ்சிக்கணும் அப்போ நமக்கு சாஃப்ட் பார்த்து கிடைக்கும் இப்போ இது பிசஞ்சிட்ட பிறகு இது மேலே வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி மேலேலாம் தடவி விட்டுருங்க அப்போ தான் வறண்டு போகாது இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுலாம் நம்ம ஸ்டஃபிங் பண்ணுற வரைக்கும் இந்த மாவு ஊருகிட்டு இருக்கட்டும் இப்போ ஸ்டஃபிங்க்கு நம்ம அரைக்க வேண்டியதை ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி கப் வச்சுருக்கேன் அதில் பெரிய சைஸ் ஸ்பூண்டு ஒரு ஆறு பல் சேர்த்துக்கிறேன் அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா அப்படியே உடச்சி சேர்த்துக்கோங்க சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம அப்படியே குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க இங்கே இடி உரில் போட்டு தட்டி எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா அளவுக்கு தண்ணி சேர்க்கல இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நம்ம துருவா காலிஃப்ளவரை உப்பு சேர்த்து வச்சு நல்லா ஊறி வந்துருச்சு இப்போ புழிஞ்சி பார்த்தா பாருங்கள் எவ்வளோ தண்ணி வெளியில் வருதுன்னு இந்த மாதிரி அந்த காலிஃப்ளவரில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக அந்த மாதிரி நம்ம புழிஞ்சு எடுத்துக்கணும் அப்போ அந்த காலிஃப்ளவரோட ஸ்மெல் நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது தண்ணி கொஞ்சம் கூட ஒட்டை இல்லாமல் இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன் இண்டாலியம் கடாய் இந்த கடாய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் இப்போ இதில் நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன் எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம் இப்போ சீரகம் நல்லா பொறிஞ்ச பிறகு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன் இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும் அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம் இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தா பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது பாருங்கள் அதை சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போக நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும் இப்போ இஞ்சி பூண்டு எல்லாத்தோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடுச்சு இப்போ இதில் நம்ம ஏற்கனவே தண்ணி வடித்து வச்சுருக்கிற காலிஃப்ளவர் இதில் சேர்த்துக்கோங்க உதிர்த்த மாதிரி போட்டுக்கோங்க நம்ம ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கோம் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நீங்கள் காரம் சேர்க்கும் போது பச்சை மிளகா மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க அது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் நம்ம உப்பு சேர்த்துருந்தாலும் நம்ம தண்ணி புழிஞ்சு எடுக்கும்போது உப்பு கொஞ்சம் குறவாயிடும் அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க அப்போ தான் மஞ்சள் தூள் மிளகாத்தூள் நல்லா மசாலாவில் ஏறும் அதே சமயத்தோட பச்சை வாசனையும் போகும் நல்லா சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்ட கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கணும் மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இந்த மசாலாவை நல்லா ஆற விட்டுலாம் அப்போ நமக்கு ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு சுலபமாக இருக்கும் நல்லா ஆறிடட்டும் இப்போ மாவு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணுற கேப்புக்குள்ளேயே நல்லாவே ஊறி வந்துருச்சு சாஃப்ட் சாஃப்டாயிடுச்சு மாவு நல்லா இப்போ மறுபடியும் இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க இன்னுமே மாவு நல்லா நமக்கு ஆகிடும் இப்போ இது நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவுக்கும் மாவு எடுப்போம் பாருங்கள் அதை விட கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க அப்போ நம்ம ஸ்டஃபிங் உள்ளே வச்சு உருட்டுறதுக்கு சரியாக இருக்கும் பாருங்கள் சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் அதிகம் எடுத்துருக்கேன் இப்போ இதில் நம்ம நடுவில் கொஞ்சம் குழிவாக பண்ணிக்கோங்க நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்குமே ஆறி வந்துருச்சு இப்போ கொஞ்சம் அப்படி கிண்ண மாதிரி கையால் ரெடி பண்ணிக்கோங்க நடுவில் கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும் ஓரங்களில் கொஞ்சம் மெருசாக இருக்கிற மாதிரி நம்ம கையாலே ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சு வச்சிருக்க ஸ்டஃபிங்கு நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்க அப்போ தான் கொஞ்சம் நிறைய ஸ்டஃபிங் இருக்கும் இங்கே ஸ்டஃபிங் குறைவாக வச்சுருங்கன்னா ப்ளைன் சப்பாத்தி மாதிரி இருக்கும் அந்தளவுக்கு நமக்கு டேஸ்ட் இருக்காது கொஞ்சம் கையால் அழுத்தின மாதிரி உள்ளே வச்சுட்டு மேலே ஃபுல்லாக அந்த ஸ்டஃபிங் வெளியில் வராதபடிக்கு கவர் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு இருக்குது பாருங்கள் அதை அப்படியே திரும்ப நம்ம சுற்றிட்டு அது மேலே வச்சுட்டு கையால் லைட்டாக அழுத்தி விட்டுருங்க அப்போ நம்ம உருட்டும் போது நமக்கு ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்கும் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இப்போ ஒரு சப்பாத்தி கட்டை வச்சுருக்கேன் அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி கோதுமை மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு ரொம்ப அழுத்தம் கொடுக்காமல் கொஞ்சம் பொறுமையாக அந்த ஸ்டஃபிங் வெளியில் வராத நம்ம உருட்டி எடுத்துக்கலாம் கொஞ்சம் பொறுமையாக உருட்டிக்கோங்க ஃபஸ்ட் நீங்கள் உருட்டும் போது நல்லா அந்த ஓரங்கள்லாம் உருட்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்லா ரவுண்டாகவே நமக்கு உருட்டுறதுக்கு அழகாக வந்துடும் கொஞ்சம் பொறுமையாக உருட்டிக்கோங்க அதே மாதிரி உருட்டும் போது ரொம்பவுமே மொத்தமாக உருட்டிடக்கூடாது நமக்கு சப்பாத்தி ரொம்ப ஹார்டாக இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி நான் உருட்டி எடுத்துட்டு இப்போ பாருங்கள் ரொம்ப அதே சமயத்தில் மொத்தமும் இல்லை மெலுசுமில் இந்த அளவுக்கு நான் உருட்டியிருக்கேன் இந்த அளவுக்கு உருட்டிங்கன்னா நமக்கு சப்பாத்தி ஹார்டாலாமலாம் சாஃப்டாக வெந்து வரும் நீங்கள் சப்பாத்தி சுடுறதுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு அது மாதிரி கையால் லைட்டாக தடவிட்டு நீங்கள் சுட்டி எடுத்திங்கன்னா கரிஞ்சு போகாமல் இருக்கும் மேல் சைடு இப்போ சப்பாத்தி கொல்லுமே நான் அடுப்பில் போட்டு சூடு பண்ணி வச்சுருக்கேன் அதில் போட்டுட்டு நம்ம போட்டு விட்டுட்டு அப்படியே வச்சிடக்கூடாது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை பெரட்டி விட்டு நம்ம வேக வைக்கும்போது தான் சப்பாத்தி நமக்கு நல்லா சாஃப்டாக வரும் இப்போ வேக விட்டுக்கலாம் வர திருப்பி திருப்பி போட்டு வேக விட்டுருந்து இந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் நல்லா செவந்து வந்துருச்சு இந்த மாதிரி நல்லா செவந்து வந்த பிறகு தான் நம்ம எண்ணெயோ நெய்யோ தடவிக்கணும் முன்னாடியே எண்ணெய் போட்டுட்டீங்க உங்களுக்கு செவந்து வந்துடும் ஆனால் வந்து உள்ளெல்லாம் வேகாத மாதிரி இருக்கும் இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்த பிறகு நான் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிடிங்க நெய் கூட தடவி சுடலாம் வாசனையும் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும் நெய் போட்டிங்கன்னா இப்போ எண்ணெயை தடவிட்டு ரெண்டு பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பெரட்டி பெரட்டி போட்டுட்டு நம்ம சப்பாத்தியை வெளியே எடுத்துக்கலாம் நமக்கு நல்ல சுவையான ஹெல்த்தியான காலிஃப்ளவர் சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அபுர்வாஸ் நல பாகத்துக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்